ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. கர்மமும் பக்தியும். ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் விதேக முக்தி அடையப் போகிறார் என்று தெரிந்தபோது சாமானிய சிஷ்யர்களும் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். வேதாந்த பரமான உபதேசங்கள் அளித்தீர்கள், அதில் பல விஷயங்கள் எங்களுக்கு புரியவே இல்லை. கடை தேறுவதற்கு சுலபமான வழி ஒன்று சொல்ல வேண்டும் என்று ஆச்சாரியாளிடம் பிரார்த்தித்து கொண்டார்கள். ஆச்சாரியால் சோபான பஞ்சகம் என்று 5 ஸ்லோகங்களை உபதேசித்தார்கள். வேதம் வகுத்த வழியை தினந்தோறும் பின்பற்ற வேண்டும். வேதம் கூறுகிறபடி கர்மங்களை தவறாமல் அனுஷ்டானம் பண்ணுங்கள். இதையே ஈஸ்வர பூஜையாக நினைத்து பண்ணுங்கள். ஆசை வசப்பட்டு நம் மனசுக்கு பிடிக்கிற காரியங்களை செய்வது என்பதில்லாமல் லோக உபகாரமாக அவரவர்களுக்கும் விதிக்கப்பட்டுள்ள கர்மாவை செய்யுங்கள் என்ற கருத்துடன் தொடங்குகிறது சோபான பஞ்சகம். வேதம் விதித்தபடி கர்மத்தை ஒழுங்காக அனுஷ்டிப்பவர்கள் சிலர் இன்னமும் இருக்கிறார்கள். பூஜை, உற்சவம், பஜனை இவற்றை நன்றாக செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் கர்ம அனுஷ்டானம் செய்வோரை பார்த்து, இத்தனை கர்மா செய்தும் என்ன பிரயோஜனம், கொஞ்சமாவது மனசு உருகி பக்தி செய்யாவிட்டால் என்ன பயன் என்று தாழ்வாக எண்ணுகிறார்கள். கர்ம மார்க்கக்காரர்களோ இவர்களை பார்த்து, செய்ய வேண்டிய கர்மத்தில் ஸ்ரத்தை இல்லை, ஆடம்பரமாக மணி அடித்துக் கொண்டும் தாளம் போட்டுக்கொண்டும் இருந்தால் போதுமா என்று நினைக்கிறார்கள். ஆச்சாரியால் சோபான பஞ்சகத்தில் சொல்லியிருப்பதை பார்த்தால் கர்மத்தையே ஈஸ்வர பூஜையாக செய்ய வேண்டும் என்று தெரிகிறது. கர்மத்தையும் செய்ய வேண்டும், ஈஸ்வரனையும் மறக்காமல் இருக்க வேண்டும், கர்மங்களை ஈஸ்வரார்ப்பணமாக செய்ய வேண்டும். இது மிகவும் உயர்ந்த நிலை. கர்மங்களை செய்யும் போதே அதில் பற்றில்லாமல் செய்து சித்தத்தை ஈஸ்வரனிடத்தில் வைத்து அவனுக்கு கர்ம பலனை அர்ப்பணம் செய்வது சாதாரண ஜனங்களால் லேசில் முடிகிற காரியமில்லை. சாமானிய ஜீவர்கள் ஒரு கர்மம் என்று இறங்கிவிட்டால் அப்போது பகவத் ஸ்மரணம் குறைந்துதான் போகும். ஆகவே தனித்தனியாக கர்மாவும் வேண்டும், பக்தியும் வேண்டும். நாளடைவில் கர்மத்தையே பூஜையாக செய்கிற உத்தம நிலை சித்திக்கும்.
அல்லது பூஜையே ஒருத்தனுடைய கர்மம் முழுவதுமாக ஆனாலும் ஆகலாம். அல்லது பூஜை கர்மம் எல்லாம் நின்று போய் பிரம்மானந்தம் என்கிற சமாதி நிலை ஏற்படலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆரம்ப நிலையை பார்த்தால் கர்மம் செய்கிறவனிடம் பகவான் பிரீத்தி அடைவானா? பூஜை செய்கிறவனிடம் பிரீத்தி அடைவானா? ஒரு பிரபுவிடம் இரண்டு வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். ஒருவன் வேலை எதுவும் செய்யாமல் அந்த பிரபுவையே ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். இன்னொருவன் வெகு நேர்த்தியாக வேலை செய்கிறான். என்றாலும் அந்த பிரபுவிடம் துளிக்கூட அன்போ பாசமோ காட்டாமல் வேலையை மட்டும் கவனிக்கிறான். சாதாரணமாக பார்ப்பவர்களுக்கு அருகில் நின்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறவன் தான் பிரபுவின் பிரீத்திக்கு பாத்திரமாக முடியும் என்று தோன்றும். பிரபு அசடாக இருந்தால் அப்படியே நினைப்பான். ஆனால் அவன் புத்திசாலியாக இருந்தால் கண்ணில் படாமல் வேலை செய்கிறவனிடமே அதிக பிரியத்துடன் இருப்பான். ஈஸ்வரன் அசட்டு பிரபு இல்லை. தன்னை ஸ்தோத்திரம் பூஜை செய்கிறான் என்பதால் மட்டும் ஒருவனுக்கு அவன் அனுகிரகம் செய்துவிட மாட்டான். தான் விதித்த கர்மங்களை செய்கிறவர்களிடமே அதிக பிரீத்தி கொள்வான். ஆனாலும் அந்த கர்ம மார்க்கக்காரன் மனசில் அன்பே இல்லாமல் வெட்டு வெட்டு என்று வேலை மட்டும் செய்தால் அவன் பகவத் பிரீத்தியின் ஆனந்தத்தை பூர்ணமாக அனுபவிக்க இயலாது. இது பகவான் செய்த லோகம். சர்வலோக ராஜாவான பகவானின் குடிமக்களே ஜனங்கள் அத்தனை பேரும். நாமும் அவனுடைய பிரஜை. எனவே இவர்களெல்லாம் நம்மை சேர்ந்தவர்கள், நம் சகோதரர்கள். ராஜாவாக இருக்கிறதோடு அவனே நம் அம்மையும் அப்பனும். நாம் அத்தனை பேரும் அவனுடைய குழந்தைகள். ஆதலினால் ஒருத்தருக்கொருத்தர் சகோதரர்கள். இத்தனை குழந்தைகளும் இருக்கிற ஜனசமூக குடும்பம் ஒற்றுமையாக சௌஜன்யமாக வாழ வேண்டுமென்றே நமக்கு வேத தர்மம் வெவ்வேறு காரியங்களை பிரித்து கொடுத்திருக்கிறது. அவற்றை நம்முடைய சொந்த ஆசைகள் லாபங்களை நினைக்காமல் செய்து பகவானின் குடும்பம் ஒழுங்காக நடக்க செய்வதே நம் கடமை என்ற உணர்ச்சி உண்டானால்தான் நாம் செய்கிற கர்மம் துளிக்கூட குறைவு ஒழுங்கீனம் இல்லாமல் சரியாக இருக்கும். இந்த உணர்ச்சி வருகிற போது அதிலேயே ஈஸ்வர பக்தியும் உட்புகுந்து நிற்கும். இப்படி பக்தி உணர்வோடு கர்மம் செய்தாலே பகவத் கிருபையை பூர்ணமாக கிரகிக்க முடியும். கர்மத்தையே பகவானின் பூஜையாக செய்கிற நிலை வருவதற்கு ஆர்ப்பமாக தனியாக பூஜை பஜனை எல்லாம் செய்து பகவானை ஸ்மரிக்க வேண்டியதும் அவசியம். இத்துடன் கர்மம் பக்தியும் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது.
சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.